சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலங்கள். ராகு பகவானை அதிபதியாகக் கொண்ட நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வருவது சுவாதி. துலாம் ராசியில் இடம் பெறும் சுவாதி நட்சத்திரம் மிகவும் பிரகாசமான நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் அன்பு மனமும் இரக்க சுபாவமும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை வசீகரிக்கும் அளவுக்கு இளமைத் தோற்றமும் அழகும் கொண்டிருப்பீர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாகக் காணப்படுவீர்கள். பல துறைகள் சம்பந்தப்பட்ட நூல்களைப் படிப்பதில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். அதன் காரணமாக பல துறைகளிலும் விவாதிக்கும் திறமை பெற்றவர்களாகத் திகழ்வீர்கள். பல நூல்களைப் படித்திருந்தாலும் தன்னடக்கத்துடன் இருப்பீர்கள். தெய்வ நம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பீர்கள். தெய்வ அனுக்கிரகம் எப்போதும் உங்களுக்கு பூரணமாக இருக்கும். உதவி என்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவியைச் செய்வீர்கள். எதிலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க மாட்டீர்கள். அரசாங்கத்தில் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் நட்பைப் பெற்றிருப்பீர்கள். எந்தச் சூழ்நிலையிலும் ஒழுக்கம் தவற மாட்டீர்கள். எடுத்துக்கொண்ட காரியத்தை எப்படியாவது முடித்தே தீருவது என்று கங்கணம் கட்டிக்கொண்டது போல் செயல்படுவீர்கள். பலர் கூடியிருக்கும் இடத்தில் தனித்துவத்துடன் தெரிவீர்கள். நீதி, நேர்மையுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று மற்றவர்களுக்குச் சொல்வதைப் போலவே நீங்களும் நடந்து கொள்வீர்கள். மற்றவர்கள் சொல்லும் கருத்துகளை அப்படியே ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள். இது நல்லது, இது கெட்டது என்று பகுத்துப் பார்த்து நடந்து கொள்வீர்கள். எங்கும் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். கலைகளை ரசிப்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். நெருக்கடியான சந்தர்ப்பத்திலும் மன உறுதியை இழக்க மாட்டீர்கள். தன்மானத்துக்கும் சுயகௌரவத்துக்கும் மிகுந்த முக்கியத்துவம் தருவீர்கள். எப்படிப்பட்ட பிரக்னையாக இருந்தாலும் சாமர்த்தியமாக தீர்த்து விடுவீர்கள். மனைவி, பிள்ளைகளிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வீர்கள். வயதான பிறகும் கூட விளையாட்டுப் பிள்ளையாக நடந்து கொள்வீர்கள். குழந்தைகளுடன் இருப்பதை விரும்புவீர்கள். அக்கம்பக்கத்து வீடுகளில் உள்ள குழந்தைகளைக் கூட கவர்ந்து விடுவீர்கள். பிள்ளைகளின் முன்னேற்றத்துக்காக இரவு பகல் பாராமல் உழைப்பீர்கள். உறவினர்களிடம் அன்புடன் நடந்து கொள்வீர்கள். சுவையான உணவு வகைகளை ரசித்துச் சாப்பிடுவீர்கள். உங்கள் சுதந்திரத்தில் வெளிநபர்கள் தலையிடுவதை அனுமதிக்க மாட்டீர்கள். இந்த நட்சத்திரம் ஜோதி என்று அழைக்கப்படுவதும் ராகு பகவானின் சக்தி வாய்ந்த இரண்டாவது நட்சத்திரம். நட்சத்திரமாலை. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இல்லையென்று கையேந்தி வருபவர்களை வெறுங்கையுடன் அனுப்பாமல் கொடுத்து உதவுபவராகவும், நூல் பல விரும்பிக் கற்கும் அறிஞராகவும், எதையும் நிதானமாக அணுகி நுணுக்கமாக புரிந்து கொள்பவராகவும் இருப்பார்கள் என்று கூறுகிறது.
ஜாதக அலங்காரம், சகல ஜனங்களையும் வசீகரிக்கும் ஆற்றலும் உண்பதில் பிரியமும் தொடையில் மருவும் உள்ளவர் என்றும் கடவுள் வழிபாடு கொண்டவர் என்றும் அரசர்களிடத்தில் ஊழியம் செய்பவராகவும் நீதியாகப் பேசுபவராகவும் விளங்குவார்கள் என்று கூறுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோரிடமிருந்தும் வித்தியாசப்படுவார்கள். இவர்களை அறியாமலேயே ஒரு தெய்வீக சக்தி இவர்களை வழிநடத்தும். இரக்க குணம் அதிகம் உள்ளவர்கள். அறிவுக் கூர்மை பெற்றிருப்பார்கள். ஒழுக்கம், உண்மை பேசுதல் உள்ளிட்ட நற்பண்புகளைக் கொண்டிருப்பார்கள். எடுத்துக் கொண்ட காரியத்தில் வெற்றி பெறும் வரை அயராமல் உழைப்பார்கள். துலாம் ராசியிலேயே அதிக ஒளி வாய்ந்த இளமையான நட்சத்திரமாக சுவாதி இருப்பதால் இளகிய மனமும் அழகும் இளமையும் கொண்டு எல்லா வயதிலும் சுறுசுறுப்பாகக் காணப்படுவார்கள். நீண்ட விரல்களை உடையவர்களாகவும் கண்களால் பேசக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். புன்னகை பூத்த முகமும் வசீகரத் தோற்றத்தையும் உடையவர்களாக இருப்பார்கள். ஆயிரக்கணக்கானவர்கள் அமர்ந்திருக்கும் அரங்கத்தில் இவர்கள் மட்டும் பளிச்செனத் தெரிவார்கள். விளையாட்டு குணம் இருக்கும். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற சொல்லுக்கேற்ப நீதி, நேர்மை உடையவர்களாக இருப்பார்கள். யார் எந்தக் கருத்தைச் சொன்னாலும் அதை அப்படியே உள்வாங்கிக் கொண்டாலும் இவர்களுக்கு சரியெனப்படுவதை மட்டும் செய்வார்கள். நீங்கள் செய்த தவறுக்கு பகிரங்கமாக மன்னிப்புக் கேட்டுவிடுவார்கள். அதிக நட்பைப் பெற்றிருந்தாலும் அரிதாக சிலரைத்தான் உடன் வைத்துக் கொள்வார்கள். எப்போதும் தூய்மையை விரும்புவார்கள். ஆதலால் வீடாக இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதில் கண்டிப்புக் காட்டுவார். சுயமரியாதையை விட்டுக் கொடுக்காத இயல்பும் உற்றார் உறவினர்களை மதிக்கும் குணமும் என்றும் இவர்களிடம் உண்டு. சங்கீதம், நாட்டியம், இலக்கியம் இவற்றில் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் மொத்த விற்பனையாளர்களாகவும் மார்க்கெட்டிங் துறையில் வல்லவர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் தோற்றத்தை வைத்து வயதைக் கணிக்க முடியாது. தோற்றம் அவ்வளவு இளமையாக இருக்கும். எது நல்லது, எது கெட்டது என்று உணர்ந்து அதன்படி செயல்படுவதில் அதிக வல்லவர்கள். மன வலிமையும் எளிமையான பேச்சும் பாகுபாடு பார்க்காமல் தர்மம் செய்யும் இளகிய மனமும் இவர்களிடம் உண்டு. பிள்ளைகளின் நலனுக்காக எந்த தியாகத்தையும் செய்வார்கள். பெரியவர்களையும் தெய்வத்தையும் வணங்கும் பக்தியுடையவர்கள் நீங்கள். எப்போதும் சுதந்திரமாக சுற்றித் திரிய அதிகம் விரும்புவார்கள். உங்கள் சுதந்திரத்தில் யாரேனும் தலையிட்டால் கொஞ்சம் கோபப்படுவார்கள். சகல சாஸ்திரங்களையும் கற்று வைத்திருப்பார்கள். முதலாளி, தொழிலாளி என்ற பேதம் இவர்களிடம் கிடையாது. தொழிலாளிகளை எப்போதும் அன்பாக வழிநடத்துவார்கள். உங்களில் பலர் கலைத்துறையைச் சார்ந்தவர்களாகவும் பேராசிரியர்களாகவும் கெமிக்கல் இன்ஜினியர்களாகவும் இருப்பார்கள். ஏரோநாட்டிக்ஸ், கம்ப்யூட்டர் ஆகியவற்றில் சிறந்து விளங்குவார்கள். சகல விஷயங்களையும் தெரிந்து வைத்திருந்தாலும் கற்றது கைமண் அளவு என்று தன்னடக்கத்துடன் செயல்படுவார்கள்.
தெரியாததை அறிந்து கொள்ள கேள்விகளைத் துருவித் துருவிக் கேட்பதில் வல்லவர்கள். திருமணம் கொஞ்சம் தாமதமாகத்தான் இவர்களுக்கு அமையும். நேருக்கு நேராக யாரையும் பகைத்துக் கொள்ளாத இவர்கள் பல தரப்பினருக்கும் நண்பர்களாக இருப்பார்கள். மனித உரிமைகளையும் கடமைகளையும் எடுத்துரைத்து அனைவரையும் திகைக்கச் செய்வார்கள். ஆனாலும் நீங்கள் சொல்வதே சரி என்று சில விஷயங்களில் பிடிவாதமாக இருப்பார்கள். இதனால் குடும்பத்தில் அவ்வப்போது கருத்து வேறுபாடுகள் நிலவும். பிராணிகள், பறவைகளிடம் அதிக அன்பு கொண்டிருப்பார்கள். மலை, கடல், மரம், கொடிகளைப் பார்த்தால் அங்கேயே உட்கார்ந்து விடுவார்கள். இரவில் வெளியூர் பயணங்கள் செல்வதென்றால் இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். மத்திய வயதைத் தாண்டியதும் ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டு கோயில் கோயிலாக பயணம் செய்ய விரும்புவார்கள். 27 வயதிலிருந்து வாழ்க்கையில் சகல சாபாக்கியங்களும் உண்டாகும். 39, 41, 42, 50, 51 வயதுகளிலெல்லாம் எல்லா வகையான மகிழ்ச்சியும் கிடைக்கும். இனி பாத வாரியான பலன்களைப் பார்ப்போம். சுவாதி ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி குரு. சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த நீங்கள் மன உறுதி மிக்கவர்களாகவும், துணிச்சலுடன் செயல்படுபவர்களாகவும், அறிவுக்கூர்மை மிக்கவர்களாகவும் இருப்பீர்கள். எப்போதும் கனவுலகில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பீர்கள். பெரிய மனிதர்களின் நட்பைப் பெறுவதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். நிறைய படிப்பதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். பல பட்டங்களைப் பெற்றுப் பிரகாசிப்பீர்கள். எவ்வளவுதான் படித்திருந்தாலும் கொஞ்சம் கூட கர்வம் இல்லாமல் தன்னடக்கத்துடன் காணப்படுவீர்கள். எப்போதும் எளிமையான, அமைதியான வாழ்க்கை வாழ விரும்புவீர்கள். சிறியவர்களிடமும் மரியாதையுடன் பழகுவீர்கள். உதவி கேட்டு வருபவர்களுக்கு முடிந்த உதவியைச் செய்வீர்கள். ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். விவாதம் என்று வந்துவிட்டால் வெற்றி உங்களுக்குத்தான் என்று சொல்லும்படி வெளுத்துக் கட்டுவீர்கள். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். தன்மானத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். சுவாதி நட்சத்திர முதல் பாத பரிகாரம். காரைக்குடிக்கு மேற்கேயுள்ள கோவிலூரில் குடிகொண்டிருக்கும் ஸ்ரீ நெல்லைநாயகி உடனுரை ஸ்ரீ கொற்றவளீஸ்வரரை வணங்குதல் நலம். சுவாதி இரண்டாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி சனி. சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் நீதிக்கும் நேர்மைக்கும் மிகுந்த முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். அனைவரிடமும் எந்த ஒரு பேதமும் பார்க்காமல் அன்பு செலுத்திப் பழகுவீர்கள். உங்களுடைய நடைமுறை மற்றும் அணுகுமுறை மற்றவர்களிடமிருந்து மாறுபட்டிருக்கும். அதனால் எவ்வளவு பெரிய கூட்டத்துக்கு நடுவில் இருந்தாலும் நீங்கள் தனித்துத் தெரிவீர்கள். தெய்வ பக்தி மிகுந்து காணப்படுவீர்கள். எந்தச் செயலிலும் தெய்வ அனுக்கிரகத்தை நம்பி ஈடுபடுவீர்கள்.
அதன் காரணமாக காரியத்தில் வெற்றியும் பெறுவீர்கள். தாய் தந்தையை கடைசி வரை மகிழ்ச்சியுடன் போற்றிப் பாதுகாப்பவர்களாக இருப்பீர்கள். மனசாட்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். உடன்பிறந்தவர்களை அன்புடன் அரவணைத்துச் செல்வீர்கள். எதிரிகளை எளிதில் அடையாளம் கண்டுகொள்வீர்கள். விளையாட்டுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். தவறு செய்பவர்களைத் தட்டிக் கேட்கத் தயங்க மாட்டீர்கள். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் பரிகாரம். அவிநாசியில் அருள்பாலிக்கும் பெருங்கருணை நாயகி உடனுரை ஸ்ரீ அவிநாசியப்பரை வணங்குதல் நலம். சுவாதி மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி சனி. குடும்பத்தினரிடம் அதிக அன்பும் அக்கறையும் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்கள் எப்படி இருந்தாலும் அதைப் பற்றிக் கவலைப்பட மாட்டீர்கள். தங்கள் குடும்பம் ஒழுக்கமாகவும் நேர்மையுடனும் நடந்து கொண்டால் போதும் என்று நினைப்பீர்கள். ஒரு விஷயத்தை ஒட்டியும் வெட்டியும் பேசுவதில் வல்லவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்பட்டு உங்கள் வாழ்க்கைத் தரத்தை உயர்த்தும். விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். மற்றவர்கள் செய்த உதவியை மறக்க மாட்டீர்கள். அவர்களுக்கு பிரதியுபகாரம் ஏதேனும் செய்துவிட வேண்டும் என்பதில் துடிப்பாக இருப்பீர்கள். எதிலும் போட்டி இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும் என்று நினைப்பீர்கள். வாழ்க்கையில் செட்டில் ஆன பிறகே திருமணம் செய்து கொள்வது என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாத பரிகாரம். திருநெல்வேலியில் நடுநாயகமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் காந்திமதி சமேத நெல்லையப்பரை வணங்குதல் நலம். சுவாதி நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி ராகு, ராசி அதிபதி சுக்கிரன், நவாம்ச அதிபதி குரு. உறவினர்களிடம் அதிக அன்பு கொண்டவர்களாக இருப்பீர்கள். தாயிடம் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். குழந்தைப் பருவத்தில் எப்போதும் தாயின் அருகிலேயே இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். மற்றவர்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வீர்கள். மற்றவர்கள் என்ன சொன்னாலும் தான் நினைப்பதுதான் சரியென்று பிடிவாதமாக இருப்பீர்கள். ஆடம்பரமாக வாழ வேண்டுமென்று விரும்புவீர்கள். தெய்வப் பணிகளுக்கு முடிந்த உதவிகளைச் செய்வீர்கள். குடும்பத்தினரின் எதிர்காலத்துக்காக சொத்து சேர்க்க கடுமையாக உழைப்பீர்கள். தன்னை யாரும் சரியாக புரிந்து கொள்ளவில்லையே என்று அடிக்கடி ஆதங்கப்படுவீர்கள். வீடு நிறைய விருந்தினர்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். உங்களில் சிலர் அதிகம் உழைக்காமலேயே வசதி வாய்ப்புகள் ஏற்பட வேண்டுமென்று நினைப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி ஆன்மீகச் சுற்றுலா செல்ல விரும்புவீர்கள். நான்காம் பாத பரிகாரம். அரக்கோணத்துக்கு அருகில் சோளிங்கபுரத்தில் அருள்பாலிக்கும் சோளிங்கர் ஸ்ரீநரசிம்மப் பெருமாளை வணங்குதல் நலம்.